ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இது புரட்டாசி மாதங்க. போன வாட்டி வந்து ஆஞ்சநேயர் கோயில் போயிருந்தோம். இந்த வாட்டி வந்துட்டு நம்ம மீனாட்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற ராமர் பண்ணைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோங்க. ஒவ்வொரு புரட்டாசி மாதமுமே ஒவ்வொரு சனிக்கிழமையிலுமே பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம ராமர் பண்ணையில் வந்துட்டு பயங்கரமான கூட்டமாக இருக்குங்க. இன்றைக்கி பார்த்துட்டோம் அப்படின்னா காலேஜ் இருந்துச்சு. ஸோ காலேஜ் போயிட்டு வந்துட்டு ஒரு ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அப்போ தான் வந்துட்டு கோவில் போயிட்டுருக்கோம். நம்ம வீட்டிலேருந்து பக்கமாக தாங்க இருக்குது கோயில். சரி வந்துட்டு நம்ம ஈவினிங் டைம் போனால் கூட பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக தான் வந்துட்டு இந்த டைம்லேயே கூட வந்துட்ருக்கோம். நாங்கள் போகும்போதே வந்துட்டு நிறைய பேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டுருந்தாங்க. சிலர் வந்து அப்போ தான் வந்து போயிட்டுருக்காங்க. அடுத்த வாரமெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா மூணாவது சனிக்கிழமையில இந்த வழியில் வந்துட்டு நம்ம வண்டியெல்லாம் வரவே முடியாதுங்க. அந்தளவுக்கு பயங்கர கூட்டம் ஆயிரும். பட் இந்த வாட்டி வந்துட்டு நாங்கள் ஈவினிங் டைமும் காட்டியும் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துட்டு கூட்டம் இல்லாமையே இருந்துச்சு. நீங்களும் வந்து பக்கத்தில் எங்காவது நியர்பை பிளேசஸில் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம ராமர் பண்ணை ராமர் கோயிலுக்கு வந்து பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. நாங்கள் போகும்போது பார்த்துட்டோம் அப்படின்னா கடைகள்லாம் வந்துட்டு கொஞ்சம் கடைகள்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. சில கடைகளெல்லாம் வந்து அப்படியே லைட்லாம் போட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இங்கே இல்லாத கடைகளே இருக்காதுங்க. அந்தளவுக்கு வந்துட்டு வாட்ச் கடைகள்லேருந்து பொம்மைகள், அதுக்கப்புறமா வந்துட்டு பூஜை சாமான் வாங்குறது, இந்த மாதிரி அப்புறம் மக்காச்சோள கடை. ஒரு அக்காலாம் பார்த்துட்டோம் அப்படின்னா நாங்கள் போகும்போது தான் வந்து சூடாக சுட சுடன்னு வ வடை ப பஜ்ஜி போண்டா இதெல்லாம் வந்து பொரிச்சு வச்சுட்டு இருந்தாங்க. இந்த வாரமே வந்து தூரிகள் எல்லாமே நிறைய வந்துடுச்சுங்க. நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக போய் சாமி கும்பிட்டு வர்றதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸாக ராமர் கோயில் இருக்குங்க. கிளைமேட்டும் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஈவினிங் டைமுங்காட்டி வெயிலெல்லாம் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போகும்போது முன்னாடி ஒரு குட்டி குழந்தை எடுத்துகிட்டுலாம் போயிட்டு இருந்தாங்க. நிறைய பசங்க, பெரியவங்க, இந்த மாதிரி எல்லாருமே வந்து கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க. கொஞ்சம் தொலை வந்து நமக்கு நடக்க வேண்டியதாக இருக்குங்க. நம்ம வந்து பைக்கெல்லாம் வந்து ரொம்ப தூரத்துக்கு உள்ளே கொண்டு வர முடியாது. ஸோ வந்து அங்கே பார்க்கிங்கில் கொஞ்ச நேரம் பைக்கெல்லாம் நிறுத்திட்டு இல்லை கார்லாம் நிறுத்திட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னாலே நம்ம உள்ளே வந்துடலாம். வர வர வந்து நிறைய கடைகள்லாம் இருக்கும். நமக்கு வந்து சிப்ஸு, அல்வா கடை, அதுக்கப்புறமா வந்து டெடி பேர்ஸ் எல்லாம் வந்துட்டு நிறையா இருந்துச்சு.
இங்கே வந்து நமக்கு கோயிலில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அன்றைக்கி ஒயில் கும்மி அடிக்கிறவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அதுவுமே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம கோயில் என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சுங்க. வரும்போதே வந்துட்டு அவ்வளோ சூப்பராக கும்மி அடிக்கிறவங்க வந்துட்டு பாட்டு பாடிட்டு கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க. இங்கே நிறைய குரூப் பக்கத்தில் கிராமத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி வந்து கும்மி அடிச்சுட்டு போயிட்டுருக்காங்க. வருஷம் வருஷம் வந்துட்டு பஜனை கும்மி அந்த மாதிரி நிறையாவுமே இருக்குங்க. அதே மாதிரியே இந்த வருஷம் இப்போ ஃபேமஸாக நமக்கு ஒயில் கும்மி எல்லா கிராமத்துலேயுமே வந்து பழகிட்டுருக்காங்க. அப்படி வந்து இங்கே வந்து இந்த வாட்டிக்கும் வந்துட்டு ஒவ்வொரு டைமிங்க்கு மூணு மணிக்கு ஒருத்தருக்கு, நாலு மணிக்கு ஒருத்தருக்கு இந்த மாதிரி பிரித்து கொடுத்து அவங்க வந்து கும்மி அடிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம ராமர் கோயிலில் ஒரு வார பொம்மைகளெல்லாம் வந்து வாங்கி வைக்கிறதுக்கு வந்து ஒரு இடம் இருக்குங்க. இங்கே நிறைய பேர் வந்துட்டு வேண்டிக்கிட்டு வீடு கட்டுறோன்னு வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா வீடு வீடு மாதிரி ஒரு வார சிலை வாங்கி வைக்கிறது இந்த மாதிரி நிறைய வழக்கத்தில் இருக்குது. அதனால் பொம்மைகள்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த சைடில் நிறையாவே இருந்துச்சுங்க. லைன் வந்து நாங்கள் லைனில் தான் நின்றுட்டுருக்கோம். சீக்கிரம் மூவ் ஆகிடுச்சுங்க. ரொம்ப தூரம் நம்ம போக வேண்டியது இருந்தாலுமே வந்து டக்குன்னு மூவ் ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு லைன். ஸோ ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளவே வந்து நம்ம சாமியை பார்த்துட்டோம். லைனில் நிற்கும்போது அப்படியே கும்மி அடிக்கிறத பார்த்துட்டே வந்துட்டு லைனில் நின்றுட்டுருக்கோம். அடுத்த வாரங்கும் போது இதை விட ரொம்பவே விசேஷமாக இருக்குங்க. அதனால நீங்கள் க கண்டிப்பாக பக்கத்துலேயோ இல்லை வெளியில் வெளியூரில் இருந்தால் கூடமே இந்த வா நம்ம ராமர் பண்ணைக்கு இது வரைக்கும் வந்ததில்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை வந்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஒரு பெஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. இந்த கோயிலுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒரு டைம் வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு டைமும் வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பக்கத்தில் வந்து கம்பெனிஸ் எல்லாமே இருக்குதுங்க. ஸோ அவங்க வேலை செய்கிறவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேலைக்கெல்லாம் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது கோயிலுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டு போகிறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு ஒரு வார பொம்மைகளெல்லாம் இருக்குன்ட்டு, அதெல்லாம் இந்த சைடில் வந்து நிறையாவே அடுக்கி வச்சுருக்குறாங்க. இதுதாங்க நம்ம கோயிலோட முன்னாடி என்ட்ரன்ஸுங்க. நிறைய பேர் வந்துட்டு விளக்கெல்லாம் பற்றி வச்சுருந்தாங்க. இங்கேருந்து நேராக பார்த்தாலே நமக்கு சாமி தெரியுங்க. ரொம்ப கூட்டமாக இருக்கிற சமயத்தில் இங்கே வந்து நின்று சாமி கும்பிட்டு போனால் கூட நமக்கு சாமி தெரிகிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா தேங்காய் உடைக்கிற இடம்ங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த பிளேஸ் இருக்கும் முன்ன. ஸோ நம்ம வந்து தேங்காய்லாம் வாங்கிட்டு போனோம்னா இங்கேயே கொடுத்து உடச்சிடலாங்க. காலையிலேயே வந்து விடிய காலையிலேயே ஹோமகுண்டமெல்லாம் வளர்த்தி சாமிக்கு பூஜை எல்லாம் பண்ணியிருக்காங்க.
இங்கே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் வச்சுட்டு நம்ம ஊஞ்சலில் இருக்கிறாருங்க. இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ நம்ம கோயிலுக்கு வந்தா அப்படியே உள்ள சாமி பார்க்க வந்தாச்சுங்க. சாமி பார்த்துட்டிங்க அப்படின்னா சாமியை பார்த்துட்டாலே வந்துட்டு நம்மளுடைய எல்லா கஷ்டமும் தீர்ந்துடும். அந்தளவுக்கு வந்துட்டு அந்தளவுக்கு சாமி இருப்பாருங்க. நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்துட்டு சைடில் ஒரு மரம் இருக்குங்க. அந்த மரத்துக்கடியில் பார்த்தீங்க அப்படின்னா ராமமும் குங்குமமும் வச்சுருப்பாங்க. அதை எடுத்து வச்சுட்டு இந்த சைடில் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாங்க. உட்காந்துட்டு நம்ம பிரசாதம் கொடுக்குற இடமும் இருக்குது. அங்கே போய் வேணாலும் வாங்கிக்கலாம். நான் அன்றைக்கி பார்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு புளி சாதம் அந்த மாதிரி கிடச்சிதுங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் ரிட்டன் வந்துட்டுருக்குறோம். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ரிட்டன் வரும்போது பார்த்துட்டோம்னாலுமே வந்து கடைகள்லாம் அப்போ கூட இருந்துச்சுங்க. சில கடைகள்ல எல்லாம் கூட்டமாகவே இருந்துச்சு. அல்வா கடைகள் பார்த்துட்டோம் அப்படின்னா நிறையவே இருக்குதுங்க. கொஞ்சம் அந்த அல்வா கடைகளில் வந்துட்டு அல்வாவும் நல்லாவே இருந்துச்சு. ஒரு சில கடைகளெல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அப்படியே வந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போது கிட்டத்தட்ட மணி வந்து ஒரு ஏழே முக்கால் இருக்குங்க. வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு டின்னர் முடிச்சாச்சு. கண்டிப்பாக ராமர் கோயில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் நெக்ஸ்ட்டு சனிக்கிழமையே வந்து நம்ம ராமர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த கோவிலும் சாமியும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குங்க. போயிட்டு வந்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.